இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பேட் பிளட்டில் என்னென்ன சம்பவம் நடக்க போகுது, பேட் பிளட்டோட லாஸ்ட் மினிட் ப்ரிடிக்ஷன் என்ன, bad blood எப்போ நடக்க போகுது என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். bad blood ஃபஸ்ட்டு எப்போ நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். bad blood அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி நடக்க போகுது. அக்டோபர் 5ஆம் தேதினா சனிக்கிழமைன்னு கேட்காதீங்க. நம்மளுக்கு வந்து எப்போ தெரியும் கேட்டிங்கன்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதி சனிக்கிழமை சாயந்தரம் நடக்கும். நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல தெரிய போகுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3:30 மணிக்கு நம்ம பேட் பிளட்டை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, Bayley vs nia Jax. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற வந்து உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் Bayley vs nia Jax ஏற்கனவே பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த மேட்ச்சில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்து பெய்லி வந்து ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இந்த மேட்ச்சில் வந்து உள்ரப் வந்து டிஃப்னி ஷர்டன் கேஷ் இன் பண்ணி நியூ சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பேட் பிளட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஒரு ஒன் ஆஃப் the இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சாக இருக்குது. அடுத்த பேட் பிளட்டில் பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். இதுவும் இது வந்து யார் யாருக்கு கேட்டிங்கன்னா, livmorgan vs reha Ripley. இவங்க ரெண்டு பேருக்கும். இதில் வந்து டாமினிக் மிஸ்ட்ரியோ வந்து கூண்டில் கட்டி மேலே தொங்க விட்டுருவாங்க. அதுலேருந்து டாமினிக் மிஸ்ட்ரியோ வந்து மேட்ச்சில் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குங்கன்னா, லிவ் மோர்கனை சாம்பியனை ரீட்டைன் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டாமினிக் மிஸ்ட்ரியோ எஸ்கேப்பை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் லிவ் மோர்கன் சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேட் பிளட்டில் ஒன் ஆஃப் the முக்கியமான match Finn Balor vs Damien Priest. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்க போகிற மேட்ச். ஆனால் இந்த மேட்ச் வந்து ரிசல்ட் கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு. இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறாங்க கேட்டிங்கன்னா, finn Balor. Judgement டேவோட உதவியோட இந்த மேட்ச்சில் finn Balor கிளியராக ஜெயிக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் finn Balor ஜெயிக்கிறது மூலியமாக judgement day வர்சஸ் டெரரோ ட்வின்ஸோட ஃபியூடு இங்கே முடியறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இதனால் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட இங்கே முடிச்சிருவாங்க தான் எனக்கு தோணுது. அடுத்த நம்ம பார்க்க போகிற மேட்ச் கேட்டிங்கன்னா, பேட் பிளட்லேயே ஒன் ஆஃப் the இன்ட்ரெஸ்டான மேட்ச், ரொம்ப சூப்பராக எதிர்பார்க்கக்கூடிய மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, cm punk versus drew McIntyre. இவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல் அண்ட் செல் மேட்ச். இந்த மேட்ச் வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த மேட்ச்ல வந்து ஒரு சில ரூமர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, cm punk ஒய்ஃபை பற்றி drew McIntyre பேசிக்கிட்டே இருந்தார் எல்லா ஃபியூடுலையும். அதனால என்ன நடக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற இந்த ஃபைனல் ஃபியூடில் சிஎம் பங்கை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க ஒய்ஃபான aj lee WWEக்கு மீண்டும் ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதன் மூலியமாக cm punk ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஈவெண்ட்டில் நடக்கக்கூடிய மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக் டீம் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. Roman Reigns and Cody Rhodes versus Bloodline இவங்களுக்குள்ள நடக்க போகிற டாக் டீம் மேட்ச்சில் இந்த மேட்சை ஷாக்கிங்காக பல ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த மேட்சை பற்றி நம்ம ஏற்கனவே தனியாக ஒரு டெடிகேட் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ சேனலில் இருக்கு, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு மட்டுமே நம்ம சொல்லியிருப்போம். அதையும் வேணாலும் நம்ம இங்கே சொல்லிடுறோம். என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, roman Reigns இந்த மேட்ச்சில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணலாம். அப்படி கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணுறது மூலியமாக ரோமன் ரிங்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் அடுத்த கட்ட ஃபியூடு வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லைன்னா இந்த மேட்ச்சில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சதுக்கப்புறம் ராக் உள்ளே வரலாம். ராக் வந்து ஃபைனல் பாஸாக வந்து பிளட் லைனோட லீடராக உள்ளே வரலாம். ரோமன் ரிங்ஸுக்கு ஆப்போனண்ட்டாக வரலாம், இல்லை கோடி ரோட்ஸ்க்கு ஆப்போனண்ட்டாக வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதனால இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இதனால இந்த இதில் பால் ஹியூமன் ரிட்டர்ன் வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் பேட் பிளட்ல நடக்க போகிற நியூஸ். இதுதான் பேட் பிளட்ல நடக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. பேட் பிளட்டோட ரிசல்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதை மாதிரி எக்ஸ்க்ளூசிவான ரெஸ்லிங் நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.